உடலால எதுவும் நடக்கல. ஆனா அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் ஒரு கல்யாணத்தை கொன்னுடுச்சு. நிஜமா சொல்றேன், நான் அனிதாவை ஏமாத்தணும்னு நினைக்கல. அவ என் பொண்டாட்டி. ஆனா வாழ்க்கை சில நேரம் ரொம்ப மோசமா மாறிடுது. காலையில ஆஃபீஸ், டார்கெட் டென்ஷன், வீட்டுக்கு வந்தா குடும்ப பொறுப்புகள். என் மன அழுத்தத்தை அனிதா கிட்ட சொன்னா அவளுக்கு புரியாது. இந்த இடத்துல தான் பிரியா வந்தா. என் டீம்ல சேர்ந்த புதுசுல வெறும் குலிக் தான். ஆனா மத்தவங்க கவனிக்காத என் சின்ன சின்ன கவலைகளை அவ கவனிச்சா. சார், டயர்டா இருக்கீங்களா? ஒரு காஃபி குடிக்கலாமா? இந்த ஒரு வரி போதும், என் டென்ஷன் எல்லாம் காணாம போயிடும். மெல்ல மெல்ல எங்க பேச்சு ஆபீஸை தாண்டி போச்சு. ஒரு நாள் நைட்டு 11 மணி இருக்கும். அனிதா பக்கத்துல தூங்கிட்டு இருக்கா. பிரியா கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்தது. உங்களை மாதிரி ஒருத்தர் எனக்கு முன்னாடியே கிடைச்சிருக்கலாம். I miss you. என் இதயம் ஒரு நிமிஷம் நின்னுடுச்சு. இதை தப்புன்னு என் மூளை சொல்லுச்சு. ஆனா என் மனசு அதை ரசிச்சது. நான் அவளை தொடல, ஆனா அவ நினப்புலையே வாழ ஆரம்பிச்சேன். இதுல என் மேல மட்டும் என்ன தப்பு? எல்லாரும் என்ன ஒரு குடும்பத்தை சிதைச்சவள்னு சொல்லுவீங்க. ஆனா ராகவ் ஒண்ணு குழந்தை இல்லையே. அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியும். ஆனா அவர் என்கிட்ட பேசும்போது ஏன் அதை தடுக்கல? மெட்ரோ ட்ரெயின்ல தனியா வரும்போது வர்ற அந்த தனிமை நரகம். அந்த நேரத்துல ராகவோட மெசேஜ் ஒரு வரப்பிரசாதம். இன்னைக்கு நீங்க போட்டிருந்த சாரி சூப்பர்னு அவர் சொல்லும்போது ஒரு பொண்ணா நான் சந்தோஷப்பட்டேன். அனிதாவுக்கு கிடைக்காத அந்த ஸ்பெஷல் அட்டென்ஷன் எனக்கு கிடைச்சது. அவர் சொல்லுவாரு, அனிதா ரொம்ப இன்னசென்ட், அவளுக்கு இதெல்லாம் புரியாதுன்னு. அப்போ எனக்குள்ள ஒரு சின்ன பெருமை வரும். நாங்க தப்பான எதையும் பிசிக்கலா பண்ணிக்கலையே. ஆஃபீஸ் மீட்டிங்ல யாருக்கும் தெரியாம அவர் கை என் கையை தொடும். அந்த ஒரு நொடி கிடைக்கிற த்ரில்லுக்காக எதை வேணா இழக்கலான்னு தோணும். இதுல நான் மட்டும் எப்படி தப்பாக முடியும்? கை தட்ட ரெண்டு கை வேணும். அவர் கையை நீட்டினாரு, நான் கை கொடுத்தேன். 6 வருஷமா இந்த மனுஷனை தான் என் உலகமா நம்பி வாழ்ந்தேன். அவர் ஃபோனை லாக் பண்ணி வச்சிருக்கும் போது கூட நான் சந்தேகப்படலை. ஆனா அன்னைக்கு அவரோட லேப்டாப்ல வாட்ஸ்அப் ஓப்பன்ல இருந்தது. I miss your smell. இன்னைக்கு அவளை சீக்கிரம் தூங்க வச்சுட்டு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வரிகளை பார்த்தப்போ என் நெஞ்சில யாரோ கத்தியால குத்துன மாதிரி இருந்தது. அந்த அவள் நான் தான். தன் காதலி கூட பேச பொண்டாட்டிய ஒரு சுமையா நினைச்சு தூங்க வைக்க பாக்குறாரே, இதை விட ஒரு அவமானம் இருக்க முடியுமா? அவர் அவளை தொடாம இருந்திருக்கலாம். ஆனா மனசால என்னை விட்டுட்டு அவ கூட போயிட்டாரே, அது துரோகம் இல்லையா? நான் அவர்கிட்ட கேட்டது அன்பும் உண்மையும் தான். அவர் அதை இன்னொருத்திக்கிட்ட அடகு வச்சுட்டாரு. இன்னைக்கு அவர் முகத்தை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. ஒரு நாள் ஆபீஸ்ல பார்ட்டி. நானும் பிரியாவும் ஓரமா நின்னு சிரிச்சு பேசிட்டு இருந்தோம். அப்போ அனிதா அங்க வந்தா. நான் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டேன். ஆனா அனிதா சத்தம் போடல. மெதுவா அவ போன்ல இருந்த அந்த மெசேஜ் ஸ்கிரீன்ஷாட்டை பிரியா கிட்ட காட்டினா.
இன்னைக்கு நான் சீக்கிரமே தூங்கிட்டேன் பிரியா. அதான் ராகவ் உங்களுக்கு மெசேஜ் பண்ணிட்டாரு, எடுத்துக்கோங்க. இந்த மிச்சம் மீதி இருக்கிற ராகவையும் நீங்களே வச்சுக்கோங்க. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு மனைவியவே ஏமாத்துறவருக்கு உங்களை ஏமாத்த எவ்வளவு நேரம் ஆகும்? நான் அப்படியே தலை குனிஞ்சு நின்னேன். அனிதா கம்பீரமா வெளியே போனா. இந்த கதையில தவறு செய்தது யார்? ராகவ். கவனக்குறைவால் வழிமாறியவரா? பிரியா அடுத்தவர் கணவர் என்று தெரிந்தும் பழகியவளா? அனிதா கணவனின் தேவைகளை புரிந்து கொள்ளாதவளா? உங்கள் பதில கமெண்ட் பண்ணுங்க. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.